டேய் இந்திரா சாப்பிட்றா.
ஐயோ என்னடா ரெண்டு பேரும் ஒரே டைம்ல கொடுத்துட்டாங்க. இப்போ இவங்கிட்ட வாங்கினா இவன் கோச்சுக்குவான், இல்ல இவங்கிட்ட வாங்கினா இவன் கோச்சுக்குவான். என்ன பண்றது? ஐடியா, ரெண்டு பேத்துக்கும் சங்கடம் இல்லாம தட்டில் கதை தூக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றேன் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிருக்கீங்க. அத்தனை பத்தியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா, என்ன புருஷனை பொண்டாட்டி இப்படி அடிச்சுக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு டெத்து கன்ஃபார்ம்டா. பொட்டியை கட்டிட்டு பக்கத்து வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிட வேண்டியதான்.
பாஸ் ஃபோன் பார்க்குறீங்களா? பங்கு ம் ம்
எங்க இருக்கு எங்க இருக்கு? ஆஹா, ஐநூறு ரூபா. வாங்க, பிளான் சக்சஸ். வந்துரு வந்துரு. டேய், நீ எங்க போனாலும் உன்னைய பிடிக்காம விட மாட்டேன்டா.
முடிஞ்சா பிடிச்சி பாருறி.
ஆஹா, பின்னாடி ஒன்னாலாம் இவனை பிடிக்க முடியாது. பைப்பில் சுத்திட்டு இப்படி தானே வரணும். அப்ப பிடிச்சிக்கிறேன்.
இங்கே பாடுறா, நம்பிக்கிட்டியாவா? இப்போ என்ன பண்ணுறான் பாரு.
ஒருத்தன் அரை மணி நேரமா உட்காந்து வாயவே பார்த்துட்டு இருக்கானே, கொஞ்சமாவது இறக்கம் காட்டுறானுல பாரு. நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா.
டேய் எதுக்குடா எப்போ பாரு தின்னுக்கிட்டே இருக்க?
யோ, ராத்திரி ஆனா என் பொண்டாட்டிட்டு அடி வாங்குறதுக்கு தெம்பு வேணாம், அதுக்குதான். பாஜ் பாஜ் அங்க போறியா கொடுக்குறா, வாங்கி குடியா வாங்கி குடியா ப்ளீஸ் வாங்கி குடியா. யோ,
டேய் சும்மா இருடா, காசு இல்லடா.
காசு இல்லாம என்னையாண்டா குட்டி இருந்தா முட்டாப்ல.
எங்க சாப்பிடு, சாப்பிட சொன்னா சாப்பிட்றியா? பொழந்துரும் பார்த்துக்க.
அச்சோ, என்ன சாப்பிட சொல்லி அடிக்கிறான்?
தங்கம் நீங்கள் சாப்பிடுங்க.
எதுக்கு வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டு வா போடா. அப்பாடா, நல்ல தூக்கம். இப்ப போய் எப்படி வேலை செய்யற பாரு. அடச்சே, என்னடா வேலைன்னு சொன்னாலே டயர்ட் ஆகுது.
டேய் பாம்பு வருதுடா.
எங்க அச்சோ கடிச்சிச்சா, வர வர வர.
டேய் சும்மா இருடா, தூங்கணும்.
டேய் மச்சான், இங்க பாரு என் டான்ஸ். அஜிமிக்கி ஜிமிக்கி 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 அஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி ஜிமிக்கி.
கொப்ப மவனை சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ அடிக்காத, வலிக்குறா எப்பா, அடி ப்ளீஸ் விட்டுறா.
டேய் இனிமேல் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் செய்யணும்.
அப்படிலாம் உன் இஷ்டத்துக்குலாம் என்னால இருக்க முடியாது. கதவு திறயா, நான் கிளம்புறேன்.
சர்ரா கதவை திறக்கிறேன், அதுக்கு முன்னாடி வாயில் இருக்கிற குச்சி மிட்டாய் கீழே போடு.
அடச்சா, கண்டுபிடிச்சிட்டேன்டா. உடம்புக்கு தண்ணி காட்டி ஒரு வருஷமா ஆகுது. இன்னைக்கு உடம்ப ஊற போட்டுற வேண்டியதுதான். என்ன ஏதேதோ கத்துற சத்தம் கேக்குது. ஆஹா, சகுனம் சரியில்லை, வந்த வழியே கிளம்பிடுறோம். சலோ, எம்மா அடி மண்டை போச்சுடா. ஆஹா, வாசமா இருக்கு, டேஸ்ட் பண்ணிட வேண்டியதான். டேய், நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் என்கிட்ட இருந்து இந்த எலும்பை வாங்க முடியாது.
செலோ கூப்பிட்டு அச்சோ புலி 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 புலி. ஆஹோ, இந்நேரம் வாய்க்குள்ள மாட்டி இருப்பா. என்னடா இது அசையப்ப படுத்திருக்கு? அடச்சே செத்த புலி.
சார் இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தர முடியாது, இதுதான் ஃபைனல், ஓகேவா?
ஓகே ஓகே, சீக்கிரம் மறந்துடு. என்னடா இது என்னைய போல பண்றது? ஏய் தூர போ, கிட்ட வராத. அடியே இதுக்கு மேல இடமில்ல, வீந்துருவான். போச்சு போ.
அடியே நம்ம பிரச்சனையை நம்மளே பேசி தீர்த்துக்கலாண்டி, அதுக்கேண்டி இவனை வர சொன்னேன். இவன் வீடியோ எடுத்து ஊருக்கே பரப்பிடுவானே. டேய் கேமரா ஆஃப் பண்ணுறான்.
யோ பெருச, பல்லு போன வயசுல பாட்டு வச்சிரு கேக்குதா? மறைக்காம போய் அந்த பக்கம்.
டேய் ஃபோட்டோ எடுக்கணும், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி படுறா.
டேய் இது போதுமா? ஐயோ போச்சுடா. யோ ஓனரா, குத்துறது நிப்பாட்டியா? வயித்துல கொஞ்சம் வாய் வழியா வர மாதிரி சொன்னே கேளு. காவா தண்ணியை பார்த்தாலே கை கால்லாம் உதறும், இதுல கடல் தண்ணியில குளிக்க சொல்றான் காபோதி பையன்.
டேய் மச்சி, அவ தான் போயிட்டாளே, அவளே நினச்சிட்டு ஏன்டா வருத்தப்படுற, விட்றா.
டேய் அவ போனதுக்கெல்லாம் நான் வருத்தப்படலடா.
அப்புறம்
போன மூதேவி என் இடுப்புல இருந்த வெள்ளி அருணா கூட என் அத்துக்கிட்டு போட்டாடா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் என்னடாச்சு உன் பல்லுக்கு?
அதை ஏன் பாஸ் கேக்குற? சிவாஜி படத்துல தலைவர் பண்ற மாதிரி வாயில வெடிய வச்சு பத்த வச்சுனா தக்காளி ஊதுறதுக்குள்ள வெடிச்சு பிடிச்சியா? வாக்கிங் வர மாட்டேன்னு சொன்னா வழக்கு டைம் ஆகிட்டு வர, நீ ஒரு ரெட்டி எடுத்து வைக்க மாட்டேன், தூக்கிட்டு போடி.
டேய் பக்கத்தில் வந்தால் அடித்து பறக்க விட்டுருவேன்.
ம் பறக்க விடுற மூஞ்சா பாரு.
எம்மாடி மச்சி, அது இல்லை அது இல்லை பச்சை மாத்திரடா.
ஆ கடிச்சு பிடிச்ச வா வா. இன்னைக்கு இதை தண்ணியில கரைச்ச கொடுத்து காலி பண்ணி அச்சோ மச்சி, இன்னைக்கு நம்ம காலிடா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி இவரை.
அப்படியே ஓடிவிடு, நின்னே செத்தடா. என்ன நின்றுட்டான்?
என் ஏரியாவுக்கு வந்து என்னைய துரத்துறியா? எட்டி மூக்குலே ஊத்துற மாதிரி வரான்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
யோ இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேல என் வீட்டு மேல செடியை கொண்டாந்து நட்ட ராத்திரி ஓட்ட பிரிச்சு வீட்டுக்குள்ள குடிச்சிடும் பாத்துக்க. எகோ தரையில நடக்காம நம்ம ஏன் மேலேயே நடந்து போறோம்?
அடியே தரையில் நடந்தால் பிடிச்சி தந்தூரி பண்ணிடுவாங்க, ஓகேவா?
ஐயோ வேணாம் வேணாம்.
அப்போ மூடிட்டு வா,
டேய் இந்த ஏரியால ஒண்ணு நீ இறங்கணும் இல்ல நான் இறங்கணும்.
நானே இருந்துக்கிறேன், நீ கிளம்பு.
அதையும் பாத்திரம் இந்த வரண்டா. எருமை கடை மாரி இருந்துட்டு வாழை மிதிக்கிற மாதிரி லூசு பையன் படா.
இன்னைக்கு தப்பிச்சிருச்சு, நாளைக்கு உடச்சிட்றேன்.
ஆஹா, யாரு நம்மளே குறு குறுன்னு பார்த்துட்டு வரோம். ஒருவேளை நம்ம கார் திருடுறதா கண்டுபிடிச்சிருவானோ?
யோ யோ மூடாதே. யோ சொட்ட வெளியே வந்தா என்கிட்ட அடி வாங்கி செத்துரு பாத்துக்க. இங்க என்ன அவுத்து போட்டு ஆடுறீங்க? போடுறான்.
அடியே மூஞ்சிலேருந்து கையறி அடிச்சிருவேன்.
எங்க அடி பாப்போம்.
எம்மோடி. ம் யா நான் ஜெயிச்சிட்டேன் ஜெயிச்சிட்டேன். எம்மாடி.
ஹாய் மம்மி, இப்போ எப்படி கையை கட்டிட்டே போற பாக்குறியா?
டேய் முன்னாடி பாடுறா, முன்னாடி முன்னாடி.
கேட்கல. ஐயோ போச்சுடா. டேய் என் ஃப்ரெண்டை பிடிச்ச குடும்பத்தோட வார்த்தா திங்கிறீங்க. இன்னைக்கு நீ எங்க போனாலும் ஓசாவை என் கையில தான்டா.
கும்பகோடியா பேசுறீங்க, இப்போ எப்படி தெரிச்சு ஓடுறீங்க பாருங்கடா.
அச்சச்சோ போலீஸ் வருதுடா, ஓடுடா ஓடுடா ஓடுடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எரும மாடு மாதிரி வளர்ந்துட்டா இன்னும் உனக்கு ஊட்டிட்டு இருப்பாங்க. அள்ளி சாப்பிட்றான்
போயா போ, நீ ஊட்டுற வரையும் இனிமே ஒரு பருகு கூட சாப்பிட மாட்டே பாத்துக்க.
பாரு. எங்க தூங்கிட்டா நான் ஏஞ்சி ஓடிடணும்னு அரை தூக்கத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
டேய் வண்டி விட்டு கீழே இறங்குடா.
யாரா பாத்திரம் கையில்? ஐயோ என்னடா உள்ள போமல? ஓஹோ ஏதோ துணி வச்சுட்டேன்டா, கண்ணுக்கு முன்னாடி இருக்க தொடமில்லையா? நான் கோமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்னை வெறுப்பேத்தணும்னு என் முன்னாடி வச்சுட்டு திங்கிறா பாரு. தின்னுடி தின்னு, பேதில போவ.
டேய் கருப்பை, உனக்கு அது வேணுமா?
வேணுமாவா? குடுக்கலன்னா செத்துருவேன்.
டேய் உன்னை நம்பி காசு கொடுக்குறான், கரெக்டாக மருந்து வாங்கிட்டு வந்துடுவியா?
கொடுங்க பாஸ், நம்பிக்கை தான் வாழ்க்கையே. இப்ப நேரா போய் மூணாவது தெருவில் இருக்கிற முனியாண்டி ஐஸ்கிரீம் இல்ல, அது பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
இது ஐஸ்கிரீமா?
என்ன இவ்வளோ அழகா இருக்கான்? உண்மையிலே நான் தான் இவன் அப்பனா இல்ல இன்சுலின் மட்டும் தான் அப்பனான்னு தெரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில.
பாஸ் பாஸ் ஒன்னே ஒன்று கொடுக்கலாம் ப்ளீஸ், பசிக்குதே.
இந்தாடா ஒரு நிமிஷம்டா, ஒரு உம்மா கொடு.